இந்த கதை ஒரு ஏழை பெண்ணை பற்றியதல்ல. கருணை இருந்தால் மந்திரம் உண்டாகும் என்பதை உலகுக்குச் சொன்ன ஒரு இதயத்தின் கதை. ஒரு காலத்தில் தெற்கே பசுமை நிறைந்த கரையில் அழகிய குளங்களும் தென்னந்தோப்புகளும் நிறைந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே அமுதா என்ற இளம் பெண் வாழ்ந்து வந்தாள். அவளது முகம் காலையில் மலரும் தாமரை போல பிரகாசமாக இருந்தது. ஆனால் அவளது வாழ்க்கை சூழலோ முற்றிலும் இருட்டாக இருந்தது. அமுதாவின் பெற்றோர் காலமான பிறகு அவள் தனது பேராசை பிடித்த மாமா சிங்காரம் மற்றும் மாமி கௌரியின் வீட்டில் தஞ்சம் புகுந்தாள். அவர்கள் இருவருக்கும் அமுதா ஒரு வீட்டு வேலைக்காரி போலத்தான் தெரிந்தாள். அவளை சற்றும் இரக்கமின்றி நடத்தி வந்தனர்.
ஏய் அமுதா, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியா? பொழுது விடிஞ்சு இவ்ளோ நேரம் ஆகுது, நீ இன்னும் வீட்டையும் மாட்டுக்கொட்டாயும் சுத்தம் செய்யலையா? உனக்கு என்ன சாப்பாடு சும்மாவா வருது?
எனக்கு இடுப்பு ரொம்ப வலிக்குது. என்னால கீழே குனிஞ்செல்லாம் வேலை செய்ய முடியாது. நீ ஒரு வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செய்யற. சீக்கிரம் போ, இல்லைன்னா உனக்கு இன்னைக்கு சோறு கிடைக்காது.
சரி மாமி, இப்பவே நான் எல்லா வேலையும் செய்றேன். தயவு செஞ்சு நீங்க கோவப்படாதீங்க.
அமுதா காலையில சீக்கிரம் எந்திரிச்சு மாமா மாமிக்கும் அவங்க ஒரே பொண்ணான பவானிக்கும் சமைக்கிறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, மாட்டுக்கு தீனி வைக்கிறதுன்னு ஒரு நிமிஷம் கூட ஓய்வில்லாம வேலை செய்வா.
அக்கா, நான் நேத்து கொடுத்த இந்த துணியை இன்னும் துவைக்கவே இல்லையா? நான் இதை போட்டுட்டு தான் நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போலான்ட்டு இருந்தேன். நீ இவ்வளோ சோம்பேறியா இருக்கிறியே, போக்கா.
கோச்சிக்கிறாத பவானி, நான் ஏதோ வேலை கலப்புல மறந்துருப்பேன். குடு, நான் இப்பவே இந்த துணியை துவைச்சு தரேன். நாளைக்கு இதை உன் ஃப்ரெண்ட்ஸோட போட்டுட்டு போலாம்.
அமுதாவின் உடை எப்பொழுதும் அழுக்காகவே இருக்கும். அவளுக்கு ஒருபோதும் நல்ல உணவு கொடுக்கப்பட்டதில்லை. ஆனால் இத்தனை துன்பங்களுக்கு மத்தியிலும் அவள் மற்றவர்களிடம் கனிவாக பழகுவதையும் தெருவில் உள்ள விலங்குகளுக்கு தண்ணீர் வைப்பதையும் ஒருபோதும் மறந்ததில்லை. அவளது இதயம் தங்கமாக மின்னியது. அந்த ஆண்டு அந்த பகுதியில் கடுமையான வறட்சி நிலவியது. கிணறுகள் வற்றின. மக்கள் குடிநீருக்காக தவித்தனர். கிராமத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள ஆற்றில் மட்டுமே சிறிதளவு தண்ணீர் இருந்தது. அமுதா தினமும் அந்த நீண்ட தூரம் சென்று தண்ணீர் சுமந்து வர வேண்டியிருந்தது.
கௌரி, நம்ம வீட்டில் தண்ணி சீக்கிரம் தீந்துடும் போல இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் அமுதாவை அந்த ஆத்து பக்கம் அனுப்பு. ஆனா வெறும் தண்ணீரை மட்டும் எடுத்துட்டு வர சொல்லாத.
அது ஏன் சிங்காரம்?
எனக்கு அந்த செந்தாமர மலையில மட்டும் வளரும் ஒரு அரிய மூலிகை செடி இருக்கு. அது வியாபாரத்துக்கு மிகவும் மதிப்பு வாய்ந்தது. அமுதா மலை ஏறி சிரமப்படுவா. அவளிடம் இதை சொல்லி அதை எடுத்து வர சொல்லு. அவ எடுத்துட்டு வரல, அவளுக்கு இன்னைக்கு தூக்கம் இல்லைன்னு சொல்லிடு.
ஆஹா, நல்ல யோசனை. அமுதா, அமுதா, இங்க வா.
என்ன மாமி, கூப்பிட்டீங்களா?
ஆமா, கூப்பிட்டேன். இன்னைக்கு ஆத்துல தண்ணி எடுத்துட்டு வர போகும்போது அப்படியே அந்த செந்தாமரை மலைக்கு போய் அங்க இருக்கிற அந்த பச்சை நிற மூலிகை செடியை எடுத்துட்டு வரணும். அது மட்டும் கிடைக்கல, இன்னைக்கு நீ வீட்டுக்கே வரக்கூடாது, பாத்துக்க.
ஐயையோ, செந்தாமரை மலையா? அது மிகவும் உயரமானதும் ஆபத்துமானதுமாச்சே. சரி மாமி, நான் முயற்சி செய்றேன்.
அமுதா தனது பழைய மண்பானையை எடுத்துக்கொண்டு இரண்டு மணி நேரம் நடந்து ஆற்றை அடைந்தாள். அங்கிருந்து தன் மண்பானையை நிரப்பிவிட்டு செந்தாமரை மலை நோக்கி நடந்தாள்.
ஐயோ, எனக்கு தண்ணி தாகம் அடிக்குதே. ஆனா நான் இந்த தண்ணியை குடிச்சிட்டா மாமா மாமிக்கு தண்ணி குறைஞ்சிடுமே. நான் இதை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
கடினமான மலையேற்றத்தில் ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் அமுதா இளைப்பாற நின்றாள். அங்கே நீண்ட தாடியுடன் அமைதியான முகத்துடன் ஒரு துறவி அமர்ந்திருந்தார். அவர் மிகவும் தாகத்துடன் இருப்பது போல தெரிந்தது. அவர் மெதுவாக அமுதாவை பார்த்தார்.
குழந்தாய், நீ எவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கிறாய் என்று தெரிகிறது. இந்த ஏழை முதியவருக்கு ஒரு வாய் தண்ணீர் கிடைக்குமா? நான் பல நாட்களாக தாகத்தில் இருக்கிறேன். என்னிடம் தண்ணீர் இல்லை.
அமுதா தான் சுமந்து வந்த தண்ணீரை அந்த முதியவருக்கு அளித்தாள். அதற்காக அவள் ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை.
ஐயா, நீங்கள் முதலில் குடியுங்கள். என் தாகம் சிறிது நேரம் பொறுத்து கொள்ளும். இந்த சிறிய அளவுதான் என்னிடம் இப்போது இருக்கிறது. நீங்கள் தாராளமாக குடியுங்கள்.
அந்த துறவி மகிழ்ச்சியுடன் தண்ணீரை அருந்தி தன் தாகத்தை தீர்த்து கொண்டார்.
குழந்தாய், உன் கருணையும் ஈகை உணர்வும் உலகிலேயே அரிதானது. உனக்கு பரிசளிக்க இந்த ஏழையிடம் பொருள் எதுவும் இல்லை. ஆனால் இந்த மண்பானை உனக்கு பெரிதும் உதவும். குழந்தாய், நீ இந்த மண்பானையில் உள்ள தண்ணீரை வைத்து என் தாகத்தை தீர்த்தாயல்லவா? நீ இதை நம்பிக்கையுடன் உள்ளம் குளிரும்படி நிரப்பு எனக் கூறி உனக்கு என்ன தேவையோ அதை நீ மனதிற்குள் நினைத்தால் அது உடனே நிரம்பும். இதை உனக்காகவும் நல்ல காரியங்களுக்காகவும் மட்டுமே பயன்படுத்து. பேராசையுடன் பயன்படுத்தினால் இதன் சக்தி உனக்கு எதிராக திரும்பும். யாருக்கும் இதன் ரகசியத்தை சொல்லிவிடாதே.
நன்றி ஐயா, உங்கள் ஆசீர்வாதமே எனக்கு போதும். நான் இந்த ரகசியத்தை பத்திரமாக பாதுகாப்பேன்.
அமுதா மூலிகைச் செடியை தேடி எடுத்துக்கொண்டு தன் மந்திர பானையுடன் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தாள். அவள் தனது வீட்டிற்குள் நுழைந்தவுடன் பானையை சோதித்து பார்க்க தீர்மானித்தாள்.
உள்ளம் குளிரும்படி நிரப்பு. எனக்கு ஒரு வாய் சுவையான சூடான நல்ல உணவு வேண்டும்.
அமுதா சொன்ன மறு கணமே அந்த பானை ஆவி பறக்கும் சுவையான உணவுகள் நிரம்பியது. அமுதாவுக்கு கண்களில் நீர் வந்து விட்டது. அவள் தன் வாழ்க்கையில் முதன் முதலாக மனநிறைவுடன் உண்ணப்போகிறோம் என்று உணர்ச்சி வசப்பட்டாள். அமுதா அந்த மந்திரப்பானையின் உதவியால் ரகசியமாக தன் பசியை போக்கிக் கொண்டாள். அவள் தன் மாமா மாமிக்கு பயந்து அந்த மந்திரப்பானையை மறைத்தே வைத்தாள். திடீரென மாமி கௌரி அவள் அறைக்கு வந்தபோது அமுதா மறைத்து வைத்திருந்த அந்த சுவையான உணவின் வாசனையை நுகர்ந்து விட்டாள்.
ஏய் அமுதா, இது என்ன வாசனையா இருக்கு? வீட்டுல இப்படிப்பட்ட வாசனை இதுவரை வந்ததே இல்லையே. நீ என்னை தாண்டி வேற ஏதோ சுவையான உணவை சாப்பிட்றியா? உண்மைய சொல்லு.
மாமி, அது வந்து நான் செந்தாமரை மலையிலிருந்து கொண்டு வந்த மூலிகைகள் தான். அதனோட வாசனை தான் மாமி இது.
கௌரி அமுதாவின் அறையை சோதித்து பார்க்கிறாள். அங்கு ஒரு ஓரத்தில் பானை இருப்பதை கண்டுபிடிக்கிறாள். அந்த பானையில்தான் வாசனை வருகிறதென்று உணர்கிறாள்.
ஏங்க, நம்ம அமுதா ரூம்ல ஒரு பானை இருக்குங்க. அந்த பானையில சின்ன சின்னதா நல்லா சுவையான சாப்பாடு இருக்கிறத பாக்குறேங்க.
என்ன கௌரி, என்னாச்சு உனக்கு? பானைங்கிற, சுவையான உணவுங்கிற, என்ன உளறிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லைங்க. என் தாத்தா என் சின்ன வயசுல சொல்லியிருக்காரு, அந்த மலைக்கு போனவங்களுக்கு நல்லவங்களா இருந்தா அங்க ஒரு முனிவர் நம்ம எதையும் கேட்டு கிடைக்கிற ஒரு மந்திர பானைய வரமா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
ஓஹோ, அப்ப அதுதான் விஷயமா? நீ கவலைப்படாத கௌரி, அமுதா தூங்கிட்டு தானே இருக்கா. அந்த மந்திர பானையை நம்மளே எடுத்துக்கலாம். எடுத்து அந்த மந்திர பானையை வச்சுட்டு நம்ம நிறைய நமக்கு வேண்டியதெல்லாம் சாதிச்சுக்கலாம்.
அன்றிரவே சிங்காரமும் கௌரியும் அமுதா தூங்கிய பிறகு அந்த பானையை திருடிக் கொண்டனர்.
அப்பாடா, இந்த பானையை அமுதாவுக்கு தெரியாம எடுத்தாச்சு. இனிமே இந்த பானையை வச்சு இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர் ஆகலாம்.
ஆமா சிங்காரம், இந்த சின்ன பொண்ணுக்கு எதுக்கு இவ்ளோ பெரிய பானை சக்தி? நீ சீக்கிரம் இதை வச்சு தங்க காசுல நிரப்பு, தாமதிக்காத.
ஏ பானையே, இந்த உலகத்தில் உள்ள எல்லா தங்க காசுகளும் வைரங்களும் முத்துக்களும் அனைத்தும் எங்களுக்கு வேணும். சீக்கிரம் பானையில் நிரப்பு.
துறவி கொடுத்த மந்திரம் உள்ளம் குளிரும்படி நிரப்பு என்பது. சிங்காரம் வெறும் நிரப்பு என்று கூறியதால் மந்திரம் தலைகீழாக வேலை செய்ய ஆரம்பித்தது. பானை முழுவதும் குப்பைகளாக நிரம்பியது.
ஐயோ, இது என்ன சிங்காரம்? நம்ம கேட்டது தங்கம், ஆனா இந்த பானை முழுக்க குப்பையா இருக்கே. ரொம்ப நாத்தம் அடிக்குது. இப்ப என்ன பண்றது?
அவர்களால் பானையில் உள்ள குப்பையின் துர்நாற்றத்தை பொறுக்க முடியாமல் தவித்தனர். இந்த நாற்றத்தை அறிந்த அமுதா அவர்கள் அறை நோக்கி வந்தாள். நடந்ததை புரிந்து கொண்டாள். அமைதியாக சிரித்தாள்.
மாமா, மாமி, நீங்கள் பேராசைப்பட்டீர்கள். அதனால்தான் மந்திரம் உங்களை பழி வாங்குகிறது. இந்த மந்திரப்பானையின் ரகசியம் என்னவென்றால், அதை அன்போடும் கருணையோடும் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். நான் இதை சரி செய்கிறேன். ஏய் மந்திரப்பானையே, உள்ளம் குளிரும்படி நிரப்பு. என் மாமா மாமி செய்த தவறை மன்னித்து அவர்களுக்கு தேவையானவற்றை மட்டும் வழங்கு. குப்பைகளை தயவு செய்து நீக்கிவிடு.
உடனே பானையிலிருந்து குப்பைகள் அனைத்தும் நொடியில் மாயமாக மறைந்தன. வீடு சுத்தமானது. பானையிலிருந்து அவர்களுக்கு வாழ்வதற்கு தேவையான அளவு மட்டும் சில தங்க காசுகள் வந்தன. சிங்காரமும் கௌரியும் தங்கள் பேராசைக்காக அமுதாவிடம் மன்னிப்பு கேட்டனர். அவள் அந்த மந்திரப்பானையின் உதவியுடன் கிராம மக்கள் அனைவருக்கும் உணவளித்து உதவினாள். அமுதா தன் கருணையால் கிராமத்தின் இளவரசியாகவே மதிக்கப்பட்டாள். அவள் தன் வாழ்நாள் முழுவதும் அன்பையும் ஈகையும் மட்டுமே விதைத்து அந்த கிராமத்தில் அனைவரும் மகிழ்வுடன் வாழ காரணமாக இருந்தாள்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க.